Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். இதில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், தோலை நீக்கிட்டு. காரத்துக்கு நாலு வரமிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் மிளகாய் எல்லாம் பூண்டு வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அஞ்சாறு சீல் தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் துருவல் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதில் தேவைக்கேற்ப உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் பொறுத்தது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் இந்த சட்னி செஞ்சு முடிச்சிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.